அறிவுரை சொல்லணும்னா நம்ம பெரிய ஆளா இருக்கணும். நாங்க சின்ன பயலாவே இருந்துட்டு போறோம், கீழவே இருந்துட்டு போறோம். ஒரு ரசிகர், ஒரு ஒரு நடிகருக்கு என்ன தேவை? படத்தை ரசிச்சு பார்த்தோமா, இதை மட்டும் பாருங்கன்னு சொல்றவரு இவரு. வீட்டை பாரு, குடும்பத்தை பாரு, இல்ல பாரு, பார்த்துட்டு வந்து படத்தை பாரு, மிச்ச நேரம் இருந்தாலோ பணம் இருந்தாலோ மட்டுமே படத்தை வந்து பாருன்னு சொல்ற நடிகர். ஒரு நடிகர் மட்டும் இல்லாம இந்தியா லெவல்ல ஒரு எப்படி சொல்றது, சொல்லிக்கிட்டே போகலாம் ஒண்ணு ஒண்ணா. ஆனா வந்து ஒரு அரசியல் அமைப்ப ரசிகரா இருக்கமா, அவருக்கு சொல்லு கட்டு போட்டு நடக்கிறோமா, அரசியல்வாதியா மாறுறப்ப அதுக்கு தகுந்தாப்புல நடக்கணும். அது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப அரசியல்வாதியா ஒரு பூத் கமிட்டி போறதுக்கு எவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க, ஒரு மாவட்ட செயலாளர் போடுறதுக்கு எவ்வளவு பிரச்சனை, ரெண்டு பேர் சண்டை விடுறாங்க, கொடி கம்பம் ஏத்துறாங்க, திருப்பி இறக்குறாங்க, சாய்க்கிறாங்க, உடைக்கிறாங்க. இதுதான் அவங்களோட நாகரிகம். நாகரிகத்தை கத்துக்கிட்டு அரசியலுக்குள்ள களத்துக்குள்ள இறங்குங்க. உங்க தலைவரே அவமதிக்க வேணாம், அரசியலே அவமதிக்க வேணாம். அரசியலை நியாயமா கொண்டு போறேன்னு சொல்ற நீங்க நியாயமா கொண்டு போனோம்னா உங்களுக்கு தற்குறித்தனத்தை விட்டுட்டு தன்மானமா மக்களுக்கு செய்யறத கொண்டு போங்க, அவ்வளவுதான்.